பொது தமிழில் எட்டாம் வகுப்பு இயல் நான்கில் கல்வி அழகே அழகு, புத்தியை தீட்டு, பல்துறை கல்வி, இல்லை மொதல் மூணு டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக ஐம்பத்தி ஏழு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போகிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியுதோ கமெண்ட் பண்ணுங்கள். கல்வி அழகே அழகு, இதில் மொத்தமாக பதினெட்டு வினாக்கள் தான் இருக்குது. தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்தவர் குமரகுருபரர். குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பதினேழாம் நூற்றாண்டு. குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா பதினேழாம் நூற்றாண்டு. கைலை கலம்பகம் என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். சகலகலா வல்லிமாலை என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். கந்தர் கலிவெண்பா என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். நீதிநெறி விளக்கம் என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். குமரகுருபரர் எழுதிய நூல்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா கைலை கலம்பகம், சகலகலா வல்லிமாலை, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், நீதிநெறி விளக்கம். குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னு கேட்டாங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு. நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? நூற்றி ரெண்டு வெண்பாக்கள். நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்கள் உள்ளனனா நூற்றி ரெண்டு வெண்பாக்கள். கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம் முற்ற என்ற பாடலின் ஆசிரியர் குமரகுருபரர். கலன் என்ற சொல்லின் பொருள் அணிகலன். கலன் என்ற சொல்லின் பொருள் வந்து அணிகலன். முற்ற என்ற சொல்லின் பொருள் ஒளிர. மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தரக்கூடிய உண்மையான அணிகலன் கல்வி. யாருக்கு அழகு தரும் அணிகலன் தேவையில்லை? கல்வி கற்றவருக்கு. யாருக்கு அழகு தரும் அணிகலன் தேவையில்லைன்னு கேட்டிருக்காங்க. கல்வி கற்றவருக்கு. முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார் என்ற பாடலின் ஆசிரியர் குமரகுருபரர்.
கற்றவருக்கு அழகு தருவது கல்வி. கலன் அல்லால் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. கலன் கூட்டல் அல்லால். கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிப்பல தெல்லிதின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். அடுத்தது புத்தியை தீட்டு. இதில் மொத்தமாக எட்டு வினாக்கள் தான் இருக்கு. ஆலங்குடி சோமு எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? சிவகங்கை. ஆலங்குடி சோமு எந்த மாவட்டத்தில் பிறந்தார்னா சிவகங்கை மாவட்டம். சோமு தமிழ்நாட்டு அரசின் எவ்விருதை பெற்றார்? கலைமாமணி விருது. சோமு தமிழ்நாட்டின் எந்த விருதை பெற்றார்னா கலைமாமணி விருது. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடலின் ஆசிரியர் ஆலங்குடி சோமு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா ஆலங்குடி சோமு. தடம் என்ற சொல்லின் பொருள் அடையாளம். தடம் என்ற சொல்லின் பொருள் வந்து அடையாளம். அகம்பாவம் என்ற சொல்லின் பொருள் செருக்கு. அகம்பாவம் என்ற சொல்லின் பொருள் வந்து செருக்கு. என் நண்பர் பெரும் புலவராக இருந்தபோதும் எது இன்றி வாழ்ந்தார்? அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் கூட்டல் என்றாலும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. பகைவன் என்றாலும். அடுத்தது பல்துறை கல்வி. இதில் மொத்தமாக முப்பத்தி ஒரு வினாக்கள் தான் இருக்கு. திருவிகா என்பது திருவாரூர் விருத்தாசலம் கல்யாண சுந்தரனார். தமிழ் தென்றல் என போற்றப்படுபவர் திருவிகா. தமிழ் தென்றல் என போற்றப்படுபவர் யாருன்னா திருவிகா. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் என்ற நூலை எழுதியவர் திருவிகா. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா திருவிகா. பெண்ணின் பெருமை என்ற நூலை எழுதியவர் திருவிகா. பெண்ணின் பெருமை என்ற நூலை எழுதியவர் யாருன்னா திருவிகா. தமிழ்ச்சோலை என்ற நூலை எழுதியவர் திருவிகா. பொதுமை வேட்டல் என்ற நூலை எழுதியவர் திருவிகா. முருகன் அல்லது அழகு என்ற நூலை எழுதியவர் திருவிகா. இளமை விருந்து என்ற நூலை எழுதியவர் திருவிகா. திருவிகா எழுதிய நூல்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. தமிழ் தென்றல் என போற்றப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா திருவிகா. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அல்ல, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கவும் ஒரு நெறிமுறையாகும் என்று கூறியவர் விஜயலட்சுமி பண்டிட். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அல்ல, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கவும் ஒரு நெறிமுறையாகும் என்று கூறியவர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். ஐக்கிய நாடு அவையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். ஐக்கிய நாடு அவையின் முதல் பெண் தலைவர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். ஏடென்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலென்று கல்வி பலர் கெட்டாதென்னும் வீடென்று கல்வி ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி அது வளர்ச்சி வாயில் என்றவர் குலோத்துங்கன். தாய்மொழி வாயிலாக கல்வி பெற்றலே சிறப்பு என்று கூறியவர் திருவிகா. தாய்மொழி வாயிலாக கல்வி பெற்றலே சிறப்பு என்றவர் யாருன்னா திருவிகா. தாய்நாடு என்னும் பெயர் தமிழ் மொழியை கொண்டே பிறப்பது என்று கூறியவர் திருவிகா. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இல்லை, ரெண்டுமே சரிதான், பியும் சியும் சரி. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா சிலப்பதிகாரம், மணிமேகலை. இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா கம்பராமாயணம். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எதுனா பெரிய புராணம். இயற்கை இறையுறையுள் என்று அழைக்கப்படும் நூல்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா திருக்குறள். இயற்கை இறையுறையுள் என்று அழைக்கப்படும் நூல்களில் பொருந்தாது எதுனா திருக்குறள். இயற்கை இறையுறையுள் என்று அழைக்கப்படும் நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி. நாடக கல்வி வாழ்விற்கு வேண்டா என்று யான் கூறேன் என்று கூறியவர் திருவிகா. நாடக கல்வி வாழ்விற்கு வேண்டா என்று யான் கூறேன் என்று கூறியவர் யார்னா திருவிகா. தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ என்று கூறியவர் திருவிகா. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் எதை போன்றது? கொழுக்கொம்பு போன்றது. கொடிய காட்டு வேலங்களை யாருடைய யாழ் மயங்க செய்யும்? பாணரின் யாழ். இடைக்காலத்தில் நாடக கலையால் தீமை விளைந்தபோது அதை சிலர் அழிக்க முயன்றதுண்டு என்று கூறியவர் திருவிகா. இடைக்காலத்தில் நாடக கலையால் தீமை விளைந்தபோது அதை சிலர் அழிக்க முயன்றதுண்டு என்று கூறியவர் யார்னா திருவிகா. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் எதுனா இளமை பருவம். இன்றைய கல்வி எதில் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது? தொழிலில். கலப்பில் எது உண்டென்பது இயற்கை நுட்பம். வளர்ச்சி என்பது வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையானது எந்த இன்பம்னு கேட்டிருக்காங்க. காவிய இன்பம்.